AIADMK பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா சின்னம்மா கால ஏய் கழட்டிட்டாங்கப்பா. ஆடு சூப்பரா இருக்குப்பா. காலை வெற்றி பெற்றது.
சைக்கிள்.
AIADMK பொதுச் செயலாளர் வி.கே.
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் தற்போது AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவின் காளை கலந்து கொண்டு வெற்றி பெற்றிருக்கிறது.
சசிகலா சின்னம்மா கால ஏய் கழட்டிட்டாங்கப்பா.
இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது மதுரை செய்தியாளர் சல்மான்.
ஆடு சூப்பரா இருக்குப்பா. காலை வெற்றி பெற்றது.
அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சல்மான், இது பற்றிய விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
AIADMK பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா சின்னம்மா கால
உலக புகழ்பெற்ற alanganallur jallikattu போட்டியானது காலை 8 மணிக்கு தொடங்கி தொடர்ந்து விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது.
ஏய் கழட்டிட்டாங்கப்பா. ஆடு சூப்பரா இருக்குப்பா.
இந்த நிலையில் இறுதி சுற்றானது தற்பொழுது நடைபெற்று வந்த நிலையில் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய பெயரில் அவிழ்க்கப்பட்ட காளை வாடிவாசலில் வந்த பொழுது AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய பெயரை அறிவித்த போது வீரர்களுக்கு கண்ணில் மிகப்பெரிய ஒரு அச்சம் ஏற்பட்டு அவர்கள் வாடிவாசலை விட்டு விலகி நிற்கக்கூடிய ஒரு காட்சிகளை பார்க்க முடிந்தது.
காலை வெற்றி பெற்றது. AIADMK பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா சின்னம்மா கால ஏய் கழட்டிட்டாங்கப்பா. ஆடு சூப்பரா இருக்குப்பா. காலை வெற்றி பெற்றது. AIADMK பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா சின்னம்மா கால
இதனையடுத்து வெளியில் வாடிவாசலிலிருந்து திமிரியபடி AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய காளை வெளியில் வந்தபோது அதனை தொட முயன்ற மாடுபிடி வீரரை தூக்கி வீசி எறிந்து AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய காளை வெற்றி பெற்றது.
ஏய் கழட்டிட்டாங்கப்பா. ஆடு சூப்பரா இருக்குப்பா. காலை வெற்றி பெற்றது. AIADMK பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா சின்னம்மா கால
அப்போது காளை சிறப்பாக விளையாடியதை பார்த்த பார்வையாளர்களும் பொதுமக்களும் உற்சாகமாக கைதட்டி AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய காளையுடைய வீரத்தை பார்த்து உற்சாகமாக கைதட்டி ஆரவாரம் எழுப்பக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது.
ஏய் கழட்டிட்டாங்கப்பா. ஆடு சூப்பரா இருக்குப்பா. காலை வெற்றி பெற்றது. AIADMK பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா சின்னம்மா கால ஏய் கழட்டிட்டாங்கப்பா. ஆடு சூப்பரா இருக்குப்பா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி சல்மான்.
காலை வெற்றி பெற்றது.
சைக்கிள்.